அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் தமிழ் பாட பகுதியை சீரோடும் சிறப்போடும் வலையொலி வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து நீங்கள் அதனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து நீங்கள் அந்த வருகை பதிவேடும் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. தேர்வுகளை நீங்கள் எழுதி கல்லூரியுடைய தமிழ்துறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அறிவியல் தமிழ், அடுத்தது அடித்தள படிப்பு தமிழ். சரி, அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு சிறிய ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அலகு ஐந்தில் இருக்க இடம்பெற்றுள்ள இலக்கிய வரலாறு. இன்றைக்கி டே அட்ரஸ் சிக்ஸு. அதாவது அந்த இலக்கிய வரலாறில் கவிதை, உரைநடை, சிறுகதை, நாடகம், புதினம் அப்படி ஒரு அஞ்சாறு தலைப்பு இருக்குது. உங்களுடைய பாடத்திட்டத்தை எடுத்து பாருங்கள். அலகு ஐந்தில் மொழித்திறன் கீழே வந்து இலக்கிய வரலாறு கீழே இருக்கும். இப்போ கவிதையும் பார்த்தாச்சு, சிறுகதையும் பார்த்தாச்சு, புதினம் பார்த்தாச்சு. புதினத்திலே இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை இன்றைக்கி ஒரு சொல்லிவிட்டு அடுத்து உரைநடை ஒன்று இருக்குது. அந்த உரைநடையை பார்த்துட்டா உங்களுக்கு இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு ஒரு நாலு அஞ்சு கூறு தான் வச்சுக்கிறோம். கவிதை, சிறுகதை, உரைநடை, புதினம், இது நாலு தான். இதில் புதுக்கவிதை நடத்தியாச்சு, சிறுகதை நடத்தியாச்சு, புதினம் ஓடிட்டுருக்குது. அடுத்து உரைநடை ஒன்று இருக்குது. சரி, அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு இந்த புதினத்தில் இடம்பெற்றுள்ள சில செய்திகளை இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் இப்போ சொல்லிடுறேன். அது மட்டும் தான் நீங்கள் இன்றைக்கி கவனிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புதினத்தில் பல பேரை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கல்கி, அகிலன், சண்முக சுந்தரம், திராவிட இயக்கத்தினுடைய புதினங்கள், பொதுவுடைமை புதினங்கள், தி ஜானகிராமனுடைய புதினங்கள் அப்படின்னு பல புதினங்களை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம இன்னும் சில புதினங்கள்லாம் எப்படி வந்து செயல்பட்டு கொண்டு இருந்திருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது ஜெயகாந்தனுடைய புதினங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு புதினத்தை படைத்தவர். இவர் தெரியாதவரை தமிழ் நல்வழி யாரும் இருக்க முடியாது, இறந்துட்டார். ஜெயகாந்தன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வாழ்க்கை அழைக்கிறது என்னும் புதினம் எழுதினார். ஜெயகாந்தன் எழுதிய பாரிசுக்கு போ புனிதமானது மனித இனத்திலிருந்து தன்னை அந்நியப்படுத்திக் கொண்ட கலைஞனை பற்றியது. ஜெயகாந்தனின் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், சில நேரங்களில் சில மனிதர்கள் ஆகியவை அண்மையில் வெளியான புதினங்களுள் தலை சிறந்தது. ஆனந்த விகடனில் பார்த்தீங்கன்னா தொடர்கதையாக வெளிவந்த ஒரு வீடு ஒரு மனிதனின் ஒரு உலகம் உத்தி அமைப்பில் சிறந்து விளங்கும் காதல் இல்லாதொரு புதினமாகும். ஜெயகாந்தன் வந்து கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் நல்ல அற்புதமாக சிறுகதையும் படைச்சிருக்கிறாரு, நல்லா புதினமும் படைச்சிருக்கிறார். அதாவது அந்த வட்டாரத்தில் மக்கள் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க என்ற செய்தி அழகாக அந்த புதினத்தை சொல்லுவார். சில நேரங்களில் சில மனிதர்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு புதினம். அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்தது பார்த்தா வட்டார புதினங்கள்னா ஒரு வட்டத்தில் எப்படிலாம் வந்து புதினம், அந்த மக்களுடைய பேச்சு வழக்கு எப்படி இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டார புதினங்களாக இருக்குது. இப்போ பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர் வட்டார புதினம் எழுதியிருக்கிறாங்க. பெண் எழுத்தாளர்களை பார்த்தா ராஜம் கிருஷ்ணன் எழுதிய குறிஞ்சித்தேன் பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. படக இன வாழ்க்கையை நீலகிரி மலையின் பின்னணியில் தீட்டப்பட்டதொரு நாவல். அண்மையில் வெளிவந்த புத்தம் வீடு என்ற முதல் புதினம் மூலம் புகழடைந்த ஹெப்சிபா ஜேது ஜேசுதாசனுடைய டாக்டர் செல்லப்பா புத்தம் வீட்டை காட்டிலும் சிறந்த புதினமாகும். கிருத்திகாவின் தர்மசேஸ்திரா, கோணங்கி, வாசவேஸ்வரம் முதலியன தரமான ஒரு புதினங்களை வட்டார புதினத்தில் பார்க்க முடியுது. ஆனால் பெண் எழுத்தாளரை பார்த்தா ராஜகிருஷ்ணன் ரொம்ப அருமையாக எழுதுவாங்க குறிஞ்சித்தேன்னு. அதுக்கடுத்து சுந்தர ராமசாமி, இவர் நம்ம அருமையான ஒரு மனிதர் தான். சுந்தர ராமசாமி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புளிய மரத்தினுடைய கதை, ஒரு சிறந்த ஒரு புதினம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தையும் அதன் பக்கத்தே உள்ள தூங்கு மூஞ்சி மரத்தையும் இல்லை தூங்கு மூஞ்சி மரத்தோப்பையும் ஒட்டி புளியங்குள ஜங்ஷன் நகரமாகின்ற பொழுது எழுந்த போராட்டங்களை விளக்குவது தான் இந்த நாவல். இவரது அண்மை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா புதினத்தை ஒன்று பார்த்தோன்னா ஜே ஜே சில குறிப்புகள். இது ஒரு வித்தியாசமான சிறப்பு ஒரு அமைப்பு சுந்தரராமசாமி இது. அதுக்கடுத்து பார்த்தா கந்தசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், சா கந்தசாமி, சாயாவானம். சா கந்தசாமியுடைய சாயாவனத்தில் கரும்பாலைக்காக சிதம்பரம் என்பவனால் ஒரு காடு அழிக்கப்படுவது கலாபூர்வமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. சூரிய வம்சம், அவன் ஆனது, தொலைந்து போனவர்கள் ஆகிய இவருடைய படைப்புகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுக்கடுத்து பார்த்தா அசோகமித்திரன். அசோகமித்திரனுடைய ஒரு புதினத்தை பார்க்கின்ற பொழுது கரைந்த நிழல்கள், தண்ணீர் என்னும் இரண்டு புதினங்களில் தண்ணீர் ஒரு சிறந்த புதினமாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை மாநகரில் ஏற்பட்ட தண்ணீர் பஞ்சத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது. நா முத்துசாமி அப்படின்னு வந்தார். நா முத்துசாமி பார்த்தீங்கன்னா சொல்வது போல இந்நாவல் தமிழ் தோன்றிய முதல் குறியீட்டு புதினம்னு சொல்லுவான். இந்த தண்ணீர் என்ற அந்த நாவல் தமிழ் தோன்றிய முதல் குறியீட்டு புதினம் அப்படின்னு சொல்லிட்டு சா கந்தசாமி இதிலிருந்து நான் முத்துசாமி சொல்கிறார். அதுக்கடுத்து பார்த்தா நீல பத்மநாபன். இந்த நீல பத்மநாபனுடைய தலைமுறைகள் தமிழ் வெளிவந்துள்ளன. சிறந்த ஒரு புதினத்தில் உண்டு. பள்ளி கொண்டபுரம், ஃபைல்கள் என்னும் இரண்டு புதினங்களில் ரொம்ப அருமையாக இருக்கும். பள்ளி கொண்டபுரம் ஒரு புதுமையான முயற்சி. நனவோடை முறை உத்தியில் அமைந்துள்ளது. நனவோடை நடையில் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார் நம்முடைய நீல பத்மநாபன். அதுக்கடுத்து பார்த்தா இந்திரா பார்த்தசாரதி. டெல்லியில் இருந்து கொண்டு நாவல் எழுதிய இந்திரா பார்த்தசாரதியினுடைய தந்திர பூமி, சுதந்திர பூமி, திரைகளுக்கு அப்பாஸு முதலியன அரசியல் அங்கம் துணிக்க எழுந்த ஒரு புதினங்கள். புதின புதுமைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், புதின வரலாறு என்பது புதின ஆசிரியர்கள் மனித வாழ்க்கைக்கு பொருத்தமான ஒரு தத்துவத்தை தேடினார். அது ஒரு வரலாறு தான். அர்னால்டு கெட்டில் கூறுவது போல் வாழ்க்கையும் வடிவமும் உண்மையில் பிரிக்க முடியாதவர்கள். புதினத்தினுடைய சிறப்பே மனித வாழ்வுக்கு வடிவம் கொடுப்பதில் இருக்கிறது. அப்போ வாழ்க்கையை பிரதிபலிப்பதற்கு பதிலாக எந்த ஒரு புதினம் மனிதன் வாழ்வாக மலர்கிறதோ அந்த ஒரு புதினம் தான் சிறந்த புதினம். இப்போ தோன்றிய புதினம் பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைகள் இத்தகைய புதின படைப்பாளர்கள் என்பதற்கு நகுலனுடைய நினைவு பாதை, நாய்கள், ஆ மாதனுடைய புனலும் மணலும், நீல பத்மநாபனுடைய உறவுகள் முதலிய புதினங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதுக்கடுத்து பா பார்த்தீங்கன்னா வண்ண நிலவனுடைய கடல்புறத்திலே, ஆ மாதவனுடைய காகித மலர்கள் போன்ற தொடர் நாவல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இப்படி இப்போ புது புதுசாக பார்த்தீங்கன்னா புதின அந்த அந்த நாவல் இலக்கியங்கள்லாம் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இன்றைய புதின படைப்பாளர்கள் நம்ம பார்க்கணும். இன்றைய புதின படைப்பாளர் பார்த்தீங்கன்னா அண்மை காலத்தில் குறிப்பிடத்தக்கவர் அப்படின்னு பார்த்தோன்னா சுஜாதா, பிரபஞ்சன், சமுத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலகுமரன், சிவசங்கரி, இந்துமதி, வாசந்தி, அனுராதரமணன், ஜோதிடர் லதா கிரிஜா, பூமணி, பாவண்ணன், ஜெயமோகன், தோப்பில் முகமது அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய புதின படைப்பாளராக இருக்கிறாங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த இருபது நூற்றாண்டை தாண்டி இருபத்தோராம் நூற்றாண்டெல்லாம் ரொம்ப பிரமாதமாக எழுதிக்கிறாங்க. இப்போ தோப்பில் முகமது இம்ரான் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தினுடைய கதை, கடலோர கிராமத்தினுடைய கதையாக இருக்கலாம், இல்லை சாய்வு நாற்காலியாக இருக்கலாம், இல்லை வந்து அவருடைய கூரன் தோப்பு இருக்கலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா தேங்காய்பட்டினத்தில் அந்த கிராமத்தில் கடல் வாழ் மக்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பிரதிபலிக்கிற வண்ணமாக அவருடைய படைப்பில் சொல்கிறதுல பார்த்தா வாழ்வில் சிந்தனை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே போல் சு லதா கிரிஜா, ஜோதி லதா கிரிஜா பார்க்கலாம். அவங்க இது மாதிரி தான் ஈரோடு மாவட்டம் கோயம்புத்தூர் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து சாயப்பட்டையில் வந்து தன்னுடைய தண்ணீரை வந்து கலந்துடுறாங்க. இதனால் வந்து சாயப்பட்டறை கலந்ததால் தண்ணீர்லாம் ஆற்றுல வந்து நீளம் மாறிடுது, சுத்தம் இல்லாமல் போயிடுச்சு. அதை மையமாக வச்சு அந்த வாழ்வை பிரதிபலிக்கணும் நாவல் புதினம் எழுதுகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அனுராதரமணன், பாலகுமரன், சுஜாதா பிரபஞ்சன். ஆனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு கண்ணோட்டத்தில் தமிழில் ஒரு புதினத்தை படைச்சிருக்கிறாங்க. இன்றைய புதின படைப்பாளர் இவங்களாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறுகதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது நல்ல பெயரும் புகழும் ஈட்டி கொண்டிருக்கிறது. அதே போல் நாவல் இன்றைக்கி பல பேர் படிக்கிறாங்க. பாலகுமாரனுடைய நாவலாக இருக்கலாம், சுஜாதா நாவலாக எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய புத்தக கடைகளே பார்த்தோன்னா இந்த நாவல்லாம் புதின படைப்பாளருடைய நாவலாம் நம்மளால் பார்க்க முடியும். தனிப்பட்ட முறையில் ஒரு புதின படைப்பாளருடைய நூலில் இப்போ கிடைக்கிறதில்ல. பழைய கடையில் போய் பார்த்தீங்கன்னா படைப்பாளர்களுடைய அந்த நாவல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ரசித்து ரசித்து நம்ம தொடர்ந்து படித்துக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நாவல்கள் எல்லாம் இன்றைக்கி இருக்குது. அது தமிழில் கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதை தமிழில் வந்து நாவல்னு சொல்கிறோம், சில பேர் புதினம் சொல்கிறாங்க, இங்கிலீஷில் நாவல்லா அப்படின்றாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நாலே தான் ஐலகு ஐந்தில் மொழித்திறன் ஒன்று கொடுத்துக்குறோம். நீங்கள் பாடத்தில் எடுத்து பாருங்கள். மொழித்திறனில் ஒரு அஞ்சாறு கூறு வச்சுட்டு இலக்கிய வரலாறு ஒரு பகுதி கொடுத்து கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், உரைநடை ஒரு அஞ்சு தலைப்பு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு தலைப்பு நீங்கள் படிச்சுக்கலாம். இது ஒரு பெரிய வினால வரும். பத்து மார்க் கொஷனில் உரைநடையின் தோற்றம் வளர்ச்சி இருக்குது, இல்லை புதினத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி இருக்குது, அது நாடகத்தினுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, இல்லை புதிக்கனுடைய தோற்றம் வளர்ச்சி எப்படின்னு கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ஓரளவு தெரிஞ்சதாக ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதுறதுக்கு தயாராகணும். அந்த அடிப்படையில் இந்த பதிவு உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதை படித்து நீங்கள் பயன்பெற வேண்டும். தொடர்ந்து நீங்கள் வருகை பதிவோட நீங்கள் அளிச்சிருங்க. வாய்ப்புக்கு நன்றி.